Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, unit 6 வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் ரெஃபரன்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பார்ட் 5 வீடியோ. ஆல்ரெடி பார்ட் 4 வீடியோ வரைக்கும் பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. இன்றைக்கும் வந்து ஒரு 50 கொஷின் பார்க்கலாம். மொத்தமாக வந்து பார்ட் 4 வரைக்கும் ஒரு 175 கொஷின் பார்த்துருக்கோம். இந்த வீடியோவில் ஒரு 50 கொஷின் பார்த்துட்டு ஒரு 225 ஒரு 250 கொஷின் வரைக்கும் நம்ம ஃபினிஷ் பண்ணிடலாம். ஓகேங்களா? வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு இதெல்லாம் கொஷின் வந்து கேட்டிருக்காங்க, இந்த பார்ட்லாம் நம்ம கவர் பண்ணணுன்றது unit 6 வந்து உங்களுக்கு படிக்கும்போது உங்களுக்கு தெரியும். unit 6னால் ஒன்றும் இல்லை, தமிழ்நாடு ரிலேட்டடாக இருக்கிற எக்கனாமிக்ஸ், அதுக்கப்புறம் ஜாகிரஃபி, இலக்கியங்கள், பண்பாடுகள், வரலாறுகள், தொல்லியல் ரிலேட்டடாக இருக்கிறது. தென் வந்து தமிழ் இலக்கியங்களில் திருக்குறள், அதுக்கப்புறம் இலக்கியங்கள் சம்மந்தப்பட்ட கொஷின்ஸ், இது எல்லாமே அரைஸ் ஆகும். இதுதான் unit 6. ஓகேங்களா? GS plus Tamil ரெண்டுமே கலந்தால் எப்படி இருக்குமோ அப்படி தான் unit 6 இருக்கும். இது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென் வந்து நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. TELEGRAM channel link டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கும், ஆட் ஆயிக்கோங்க. நம்ம யூடியூப் சேனலில் தமிழுக்கு ஃப்ரீ TEST போயிருக்கு. 10 TEST வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம். தென் வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா அந்த டெஸ்ட்டெல்லாம் அட்டன் பண்ணுங்கள். தென் வந்து GSக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின், தமிழுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின், தமிழுக்கு கிளாஸு, GSக்கு கிளாஸ் எல்லாமே வந்து நம்ம யூடியூப் சேனலில் இருக்குது. நீங்கள் வந்து அதெல்லாம் பார்த்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முதல் வினா பார்க்கலாம். முதல் வினா, ஒரு தனியான சுதந்திரமாக செயல்படும் திராவிட நாட்டை ஏற்படுத்துவதற்காக பெரியார் திராவிட நாடு மாநாட்டினை டேஸில் கூட்டினார். 1939 அவர் கூட்டியிருக்காரு. ஒரு தனியான சுதந்திரமாக செயல்படும் திராவிட நாட்டை ஏற்படுத்துவதற்காக பெரியார் திராவிட நாடு மாநாட்டினை வந்து 1939 கூட்டியிருக்காரு. நெக்ஸ்ட் கொஷின், தமிழ்நாட்டின் திலகர் என்று அழைக்கப்படுபவர். தமிழ்நாட்டின் திலகர் என்று அழைக்கப்படுபவர் வ.உ. சிதம்பரம் பிள்ளை. வ.உ. சிதம்பரம் பிள்ளை, வ.உ.சின்னு சொல்வோம். வ.உ. சிதம்பரம் பிள்ளை தமிழ்நாட்டின் திலகர் வ.உ.சி. அடுத்து டேஸ் துணிக கருமம் துணிந்த பின் டேஸ் என்பது இழக்கு. எவ்வாறு ஒரு செயலில் ஈடுபட வேண்டும் என திருவள்ளுவர் மேற்கூறிய குறளில் அறிவுறுத்துகிறார். எவ்வாறு ஒரு செயலில் ஈடுபட வேண்டும் என திருவள்ளுவர் மேற்கூறிய குறளில் அறிவுறுத்துகிறார்னா, நன்றாக சிந்தித்து அதற்கு பிறகு செயல்படணும். ஓகேங்களா? எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவது என்பது இழுக்கு. இதுதான் ஃபுல் திருக்குறள். ஓகேங்களா? இந்த டேஷ்லாம் வந்து விட்டுருப்பாங்க. எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவது என்பது இழுக்கு. அப்படின்னா நன்றாக சிந்தித்து ஒரு செயலை செய்யணும். அப்படி அந்த செயலை செஞ்ச பிறகு ஏன் செஞ்சேன்னு யோசிக்கக்கூடாது. நன்றாக சிந்தித்து செய்யணும், அதற்கு பிறகு யோசிக்கக்கூடாது. ஓகேங்களா? நன்றாக சிந்தித்து அதற்கு பிறகு. அடுத்து புல்லின் நுனியில் பனித்துளி என்ற ஹைக்கூ கவிதை நூலின் ஆசிரியர் யார்? புல்லின் நுனியில் பனித்துளி என்ற ஹைக்கூ கவிதை நூலின் ஆசிரியர் அறிவுமதி அவர்கள். அறிவுமதி அவர்கள். புல்லின் நுனியில் பனித்துளி என்ற ஹைக்கூ கவிதையின் ஆசிரியர் அறிவுமதி அவர்கள். அடுத்து தமிழ்தாய் வாழ்த்தாக இசைக்கப்பெறும் நீராரும் கடலெடுத்த என்ற தமிழ் தெய்வ வணக்க பாடல் இடம்பெற்றுள்ள கவிதை நாடக நூலின் பெயர் மனோன்மணியம். தமிழ்தாய் வாழ்த்து நமக்கு இருக்கு இல்லைங்களா, நீராரும் கடலெடுத்த அந்த சாங் வந்து பார்த்திங்கன்னா மனோன்மணியத்தில் இடம்பெற்றிருக்குன்னு சொல்கிறாங்க. இடம்பெற்றுள்ள கவிதை நாடக நூலின் பெயர் மனோன்மணியம். நெக்ஸ்ட்டு, பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் தொடர் இடம்பெற்றுள்ள நூல் வந்து பார்த்திங்கன்னா பட்டினப்பாலை. பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் என்ற தொடர் இடம்பெற்றுள்ள நூல் பட்டினப்பாலை. அடுத்து சங்ககால சேரர்களின் தலைநகரம். சங்ககால சேரர்களின் தலைநகரம் வந்து வஞ்சி. சங்ககால சேரர்களின் தலைநகரம் வஞ்சி. நெக்ஸ்ட் கொஷின், பொறுத்துக கொடுத்துருக்காங்க. நீதி கட்சி TM Nair. நீதி கட்சி TM Nair. நீதி கட்சி TM Nair. சுயமரியாதை இயக்கம் ஈவேரா, ஈவே ராமசாமி, அப்படி இல்லைன்னா பெரியார் சொல்லலாம். சத்திய சோதக் இயக்கம் இது வந்து ஜோதிராவ் பூலே. சத்திய சோதக் சமாஜ் இது வந்து சத்ரபதி ஷானு மகாராஜ். அதாவது இந்த பக்கம் இருக்கிறது எல்லாம் இயக்கங்கள், அது தொடர்பாக இருக்கிற தலைவர்கள். நீதி கட்சி வந்து பார்த்திங்கன்னா TM Nair, சுயமரியாதை இயக்கம் ஈவே ராமசுவாமி, சத்திய சோதக் இயக்கம் வந்து ஜோதிராவ் பூலே, சத்திய சோதக் சமாஜ் வந்து சத்ரபதி ஷானு மகாராஜ். அடுத்து குலக்கல்வி திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் ராஜாஜி அவர்கள். குலக்கல்வி திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் சி ராஜாஜி அவர்கள். அடுத்து இந்தியாவிற்கு தேவை பூர்ண சுதந்திரம் மற்றும் வேலைவாய்ப்புகள், ஆனால் உயரிய பதவிகள் அல்ல என கூறியவர் அன்னி பெசன்ட். இந்தியாவிற்கு தேவை பூர்ண சுதந்திரம் மற்றும் வேலைவாய்ப்புகள், ஆனால் உயரிய பதவிகள் அல்ல என கூறியவர் அன்னி பெசன்ட் அவர்கள். அன்னி பெசன்ட் அவர்கள். இந்தியாவிற்கு தேவை பூர்ண சுதந்திரம் மற்றும் வேலைவாய்ப்புகள், ஆனால் உயரிய பதவிகள் இல்லை என கூறியவர் அன்னி பெசன்ட் அவர்கள். அடுத்து டேஸ் செருணர் செருக்கு அறுக்கும் எஃகு அதனின் கூரியது இல் என வள்ளுவர் குறிப்பிடுவது செல்வம். செல்வம் செருணர் செருக்கு அறுக்கும் எஃகு அதனின் கூரியது இல் என வள்ளுவர் குறிப்பிடுவது செல்வம். நெக்ஸ்ட்டு, அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் யார்? அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் யார்னா மக்கட்பண்பு இல்லாதவர். மக்கட்பண்பு இல்லாதவர். இது எல்லாமே திருக்குறள் படிச்சுட்டு அதுக்கு மீனிங் படிச்சிருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு இது ஈஸியாக புரியும். திருக்குறள் இம்பார்ட்டன்ட், ஓகேங்களா? கரிகார் சோழனின் இயற்பெயர் வந்து பார்த்திங்கன்னா திருமாவளவன். கரிகார் சோழனின் இயற்பெயர் வந்து திருமாவளவன். திருமாவளவன். நெக்ஸ்ட் கொஷின், நாமார்க்கு குடியெல்லாம் நமனை அஞ்சோம் என்று பாடியவர் திருநாவுக்கரசர். நாமார்க்கு குடியெல்லாம் நமனை அஞ்சோம் என்று பாடியவர் திருநாவுக்கரசர் அவர்கள். அடுத்த கொஷின், நீ கண்டனையோ கண்டார் கேட்டனையோ இப்பாடல் வரி யார் யாரிடம் வினவியது? தலைவி பாணனிடம் வினவியது. நீ கண்டனையோ கண்டார் கேட்டனையோ இப்பாடல் வரி யார் யாரிடம் வினவியது? தலைவி பாணனிடம் வினவியது. நெக்ஸ்ட் கொஷின், எந்த நூல் காவிரி பூம்பட்டினம் கிபி 2ஆம் நூற்றாண்டில் கடலால் மூழ்கடிக்கப்பட்டது என குறிப்பிடுகிறது? எந்த நூல் காவிரி பூம்பட்டினம் கிபி 2ஆம் நூற்றாண்டில் கடலால் மூழ்கப்பட்டது என குறிப்பிடுகிறது? மணிமேகலை. மணிமேகலை. எந்த நூல் காவிரி பூம்பட்டினம் கிபி 2ஆம் நூற்றாண்டில் கடலால் மூழ்கடிக்கப்பட்டது என குறிப்பிடுகிறது? மணிமேகலை. நெக்ஸ்ட்டு, காலவரிசைப்படி மதராஸ் மாகாணத்தின் முதலமைச்சர்களை வரிசைப்படுத்துக. காலவரிசைப்படி மதராஸ் மாகாணத்தின் முதலமைச்சர்களை வரிசைப்படுத்துக. ஏ. சுப்புராயலு ரெட்டியார். இவங்க வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே முதலமைச்சர்கள். ராஜன், சுப்புராயலு ரெட்டியார், முனுசாமி நாயுடு, ராஜாஜி, சுப்பராயன் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மதராஸ் மாகாணத்தின் முதலமைச்சராக இருந்தவங்க. யார் ஃபஸ்ட்டு இருந்தாங்கன்னா சுப்பராயலு ரெட்டியார், நெக்ஸ்ட்டு சுப்பராயன், மூணாவது ராஜாஜி, நாலாவது வந்து பிடி ராஜன், அஞ்சாவது வந்து முனுசாமி நாயுடு. ஃபஸ்ட்டு வந்து சுப்பராயலு நாயுடு, அதுக்கப்புறமா வந்து சுப்பராயன், ராஜாஜி, பிடி ராஜன், கடைசியாக முனுசாமி நாயுடு. அடுத்து பொருந்தாததை கண்டுபிடி. இதில் பொருந்தாதது பெருஞ்சேரல் இரும்பறை, இளஞ்செட் சென்னி, கோச்செங்கானான், பெருநற்கிள்ளி. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே குரூப் இல்லைனா ஒரே நேம், ஓகேங்களா? பெருஞ்சேரல் இரும்பொறை வந்து இதில் பொருந்தாத ஒன்று. அடுத்து கீழ்கண்ட வாக்கியங்களில் சங்கம் மருவிய காலத்தின் சரியான கூற்று எது? சரியான கூற்று வந்து பார்த்திங்கன்னா 1, 2ன்னு சொல்லியிருக்காங்க. 18 நூல்களை உள்ளடக்கிய 17 கீழ்கணக்கு நூல்கள் பெரும்பாலும் ஒழுக்க நெறிமுறைகளை பற்றி கூறுகிறது. 18 நூல்களை உள்ளடக்கிய 17 கீழ்கணக்கு நூல்கள் பெரும்பாலும் ஒழுக்க நெறிமுறைகளை பற்றி கூறுகிறது. அவற்றில் திருக்குறளும் நாலடியாரும் முதன்மையானது. சிலப்பதிகாரம் மணிமேகலையும் பண்பாடு மற்றும் சமயத்தை பற்றி கூறுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இது தவறு. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா 1, 2 மட்டும்தான் கரெக்டு. சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் வாழ்க்கை வரலாறு பற்றி தான் குறிப்பிடும். ஓகேங்களா? அந்த காலத்தில் வந்து சிலப்பதிகாரம் வந்து பார்த்திங்கன்னா குடிமக்கள் காப்பியம்னே சொல்லுவாங்க. மணிமேகலையை பற்றி சொல்லக்கூடிய மணிமேகலை துறவுன்னு சொல்லக்கூடியதான் மணிமேகலை. பண்பாடு மற்றும் சமயத்தை பற்றி கூறுகின்றனன்னு சொன்னது வந்து தவறு. அடுத்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள நிகழ்வுகளை காலவரிசைப்படுத்துக. இது கரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா புலித்தேவர் இறப்பு, அதுக்கப்புறம் குயிலியின் இறப்பு. குயிலி வந்து 1780 இறந்திருப்பாங்க. கட்டபொம்மனின் இறப்பு, அதுக்கப்புறம் மரு சகோதரர்களின் இறப்பு. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு புலித்தேவர் இறப்பு, குயிலியின் இறப்பு, கட்டபொம்மனின் இறப்பு, மரு சகோதரர்களின் இறப்பு. அந்த நம்ம 10th INM படிச்சிங்கன்னா வந்து உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? 10th INM லெசனில் வந்து பார்த்திங்கன்னா புலித்தேவர் பற்றி, குயிலி பற்றி, கட்டபொம்மன் பற்றி எல்லாரை பற்றியும் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக நடந்த கிளர்ச்சிகள்னு சொல்லிட்டு இந்த புலித்தேவர் வந்து எப்படி எதிர்த்தார். அதுக்கப்புறமா வேலு நாச்சியாரில் பெண்களின் படைப்பிரிவு சார்ந்தவங்க தான் குயிலி, அவங்களோட இறப்பு. அதுக்கப்புறமா கட்டபொம்மன் வந்து ஆங்கிலேயருக்கு கப்பம் கட்ட மறுத்திருப்பார். அதுக்கப்புறம் எல்லாரையுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ புலித்தேவர் வந்து நாடு இழந்த நிலையில் இறந்திருப்பாங்க. குயிலி வந்து பார்த்திங்கன்னா சிவகங்கையை மீட்கிறதுக்காக தன்னை தானே வந்து எரித்து அந்த ஆயுத கிடங்களை வந்து குதிச்சு இறந்துருப்பாங்க. கட்டபொம்மனையும் மருது சகோதரர்களும் வந்து ஆங்கிலேயர்கள் தூக்கிலிட்டிருப்பாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, தமிழ்நாட்டின் முதல் பெண் மருத்துவர் முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள். தமிழ்நாட்டின் முதல் பெண் மருத்துவர் முத்துலட்சுமி ரெட்டி, முதல் துணை மேயரும் இவங்க தான். அடுத்து பின் வருவனவற்றில் எந்த சபை இரட்டைமலை சீனிவாசனால் துவங்கப்பட்டதுன்னா ஆதி திராவிட மகாஜன சபை. பின் வருவனவற்றில் எந்த சபை இரட்டைமலை சீனிவாசனால் துவங்கப்பட்டது? ஆதி திராவிட மகாஜன சபை. அடுத்த கொஷின், கீழ்கண்டவற்றில் தந்தை பெரியாரின் செய்தித்தாள்களையும் இதழ்களையும் காலம் வரிசைப்படி முறைப்படுத்துக. ஃபஸ்ட்டு வந்து குடியரசு, ரெண்டாவது புரட்சி, மூணாவது பகுத்தறிவு, நாலாவது விடுதலை. அவர் வெளியிட்ட அந்த இதழ்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு குடியரசு, ரெண்டாவது புரட்சி, மூணாவது பகுத்தறிவு, நாலாவது விடுதலை. அடுத்து தந்தை மகற்காற்றும் நன்றி என்னும் திருக்குறளின்படி தந்தை மகனுக்கு செய்யும் நன்றி அவையில் முந்திருக்க செய்யல், அவையில் முந்திருக்க செய்தல். தந்தை மகற்காற்றும் நன்றி என்னும் திருக்குறளின்படி தந்தை மகனுக்கும் செய்யும் நன்றி அவையில் முந்திருக்க செய்தல்.
இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறையின் முதல் ஆய்வாளர் அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறையின் முதல் ஆய்வாளர் அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். இது வந்து பார்த்திங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகம் படிச்சிருந்தீங்கன்னா இந்த கொஷின் வந்து உங்களுக்கு தெரியும். இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறையின் முதல் ஆய்வாளர் அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். நெக்ஸ்ட் கொஷின், விருதுகள் அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. பெருந்தலைவர் காமராசர் வந்து சிறந்த செயல்பாட்டிற்கான விருது, புதுமை பள்ளி விருது, சமூக பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மாணவர்களை மேம்படுத்துதல், கனவு ஆசிரியர்கள் விருது வந்து பள்ளி சேர்க்கையை அதிகரித்தல், ராதாகிருஷ்ணன் விருது வந்து ஆசிரியர் பணியில் சிறந்து விளங்குதல். அதாவது பெருந்தலைவர் காமராசர் விருது எதற்கு தராங்கன்னா சிறந்த செயல்பாட்டிற்கான விருது தராங்க. புதுமை பள்ளி விருது வந்து சமூக பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மாணவர்களை மேம்படுத்துறதுக்காக அந்த விருது. கனவு ஆசிரியர் விருது வந்து பள்ளி சேர்க்கையை வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா அதற்கு தராங்க. ராதாகிருஷ்ணன் விருது வந்து ஆசிரியர் பணியில் சிறந்து விளங்கினா ராதாகிருஷ்ணன் விருது தராங்க. நெக்ஸ்ட்டு, இழுக்கா இயன்றது அறம் டேஷ் அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல். இவை நான்கும் தான் இழுக்கா இயன்றது அறம். அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் இந்நான்கும் இழுக்கா இயன்றது அறம். இது திருக்குறள் அப்படியே பாதி கொடுத்துட்டு பாதி கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, சரியான இணைகளை தேர்வு செய்க. 2ம் 4 மட்டும் கரெக்டு. இதில் கோபால நாயக்கர் வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் கூட்டமைப்பு, முத்து வடுகநாதர் வந்து பார்த்திங்கன்னா காளையர் போரில் வந்து இறந்திருப்பார். கோபால நாயக்கர் கூட்டமைப்பு, கோபால நாயக்கர் வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் கூட்டமைப்பு, முத்து வடுகநாதர் காளையர் கோவில் போரில் வந்து பார்த்திங்கன்னா இறந்திருப்பார். குயிலி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேலு நாச்சியார்கிட்ட இருந்திருப்பாங்க. ஒண்டி வீரன் தான் வந்து புலிதேவர்கிட்ட இருந்திருப்பாங்க. குயிலி மரு சகோதரர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மரு சகோதரர்கள் ஆண்கள் படைப்பிரிவுக்கு தலைவர், குயிலி பெண்கள் படைப்பிரிவின் தலைவர். இது வந்து அப்படியே மாற்றி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதில் கரெக்டாக இருக்கிறது கோபால நாயக்கர் திண்டுக்கல் கூட்டமைப்பு, முத்து வடுகநாதர் காளையர் கோவில் போரில் வந்து அவர் இறந்திருப்பார். நெக்ஸ்ட்டு, ஒருவனுடைய செல்வம் சமுதாயத்திற்கு பயன்படுவதை வள்ளுவர் எதனோடு ஒப்பிடுகிறார்னா ஊரினியோடு ஒப்பிடுகிறார். ஊரினினா நீர் நிறைந்த குளம் இல்லை நீர் நிறைந்த இடம் அதெல்லாம் சொல்லலாம். ஒருவனுடைய செல்வம் சமுதாயத்திற்கு பயன்படுவதை வள்ளுவர் எதனோடு ஒப்பிடுகிறார்? ஊரினி. அடுத்து சிவசுப்பிரமணியார் அவர் வந்து பார்த்திங்கன்னா நாகலாபுரத்தில் தூக்கிலிட்டிருப்பாங்க. அதாவது அந்த ஆங்கிலேய எதிர்த்த தலைவர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்து ஆங்கிலேயர்கள் எந்தெந்த இடத்துல தூக்கிலிட்டாங்க அப்படின்றது தான் கொடுத்துருப்பாங்க. சிவசுப்பிரமணியரை நாகலாபுரத்தில் வந்து தூக்கிலிட்டிருப்பாங்க. கட்டபொம்மனை வந்து பார்த்திங்கன்னா கயத்தாறு கோட்டையில், மரு சகோதரர்கள் வந்து திருப்பத்தூர் கோட்டை, தீரன் சின்னமலை வந்து சங்ககிரி கோட்டையில் வந்து தூக்கிலிட்டிருப்பாங்க. சிவசுப்பிரமணியர் நாகலாபுரம், கட்டபொம்மன் கயத்தாறு கோட்டை, மருது சகோதரர்கள் திருப்பத்தூர் கோட்டை, தீரன் சின்னமலை சங்ககிரி கோட்டை. நெக்ஸ்ட் கொஷின், சரியான கூற்றுகளை கண்டறிக. சரியான கூற்றுகளை கண்டறிக. 2, 3, 4 சரி, 1 மட்டும் தவறு. பாரதியின் இந்தியா வார இதழ் மிதவாத தேசியவாதிகளின் குரலாக திகழ்ந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. இல்லை. 1907 சூரத் காங்கிரஸ் மாநாட்டில் பாரதி கலந்து கொண்டார். சக்கரவர்த்தினி, சுதேசமித்திரன் போன்ற பத்திரிகைகளில் பாரதி பணியாற்றினார். தி ஹிந்து பத்திரிகையை வெளியிட்டவர் ஜி சுப்பிரமணிய ஐயர். இது எல்லாமே கரெக்டு. ஃபஸ்ட்டு மட்டும்தான் தவறு. பாரதியின் இந்தியான்னு சொல்லியிருக்காங்க. I think வந்து நவ இந்தியான்னு நினைக்கிறேன். இந்தியா வந்து பாரதி கிடையாது. பாரதியின் இந்தியா வந்து இந்த இதழ் வந்து தவறு. நெக்ஸ்ட்டு கூற்று வந்து பார்த்திங்கன்னா 1, 2, 3 சரி. பாளையக்காரர் முறை வந்து காகத்திய பேரரசின் நடைமுறையில் இருந்தது. பாளையக்காரர் முறை வந்து காகத்திய பேரரசின் நடைமுறையில் இருந்தது. கான் சாஹிப்பின் இறப்பிற்கு பின் புலிதேவர் நெற்கட்டும் சேவலை 1764 மீண்டும் கைப்பற்றினார். கம்பெனி நிர்வாகத்திற்கு தகவல் அளிக்காமல் பாளையக்காரர்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதால் யூசப் கான் துரோகி என்று குற்றம் சுமத்தப்பட்டு 1764 தூக்கிலிடப்பட்டார். இது மூணுமே கரெக்டு. ஒண்டி வீரன் கட்டபொம்மனின் படைப்பிரிவுகளில் ஒன்றை தலைமையேற்று வழிநடத்தினான்னு சொல்லியிருக்காங்க. கட்டபொம்மன் படைப்பிரிவு கிடையாது, புலித்தேவரோட படைப்பிரிவில் தான் ஒண்டி வீரன் இருந்திருப்பார். அப்போது 4 மட்டும் தவறு, மீதி 3ம் சரி. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, பின்வரும் பத்தியை படித்து பின்வருவனவற்றுள் பின்வரும் பத்தியை படித்து பின்வரும் வினாவிற்கு பதிலளிக்கவும். இந்த பகுதிக்கான உங்கள் பதில் பத்தியின் அடிப்படையில் மட்டுமே இருக்க வேண்டும். சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் நிறுவனத்தின் உருவாக்கம் சுதந்திர இயக்கத்தின் வரலாற்றில் ஒரு அற்புதமான வளர்ச்சி குறித்தது. தமிழர்களின் கப்பல் கட்டும் பாரம்பரியத்தை மீட்டெடுக்கும் ஆர்வத்தில் மக்களுக்கு கப்பல் கட்டுவதில் நடைமுறை பயிற்சி அளிக்கவும், கடல் போக்குவரத்தில் பிரிட்டிஷ் ஏகபோகத்திற்கு சவால் விடுவதில் உறுதியாகவும் வ.உ. சிதம்பரம் 1906 ஷியாலியில் ஒரு நேவிகேஷன் நிறுவனத்தை உருவாக்குவதற்கான தனது முடிவை அறிவித்தார். பின்வருவனவற்றுள் எது பத்தியில் சிறப்பாக குறிப்பிடப்பட்டுள்ளதுன்னா ஆப்ஷன் டி தான். கப்பல் கட்டும் பாரம்பரியத்தில் தமிழர்களின் அறிவை மீட்டெடுப்பது நேவிகேஷன் நிறுவனத்தை உருவாக்கியதின் நோக்கம்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து அகழ்வாராய்ச்சி இடங்களை அதன் மாவட்டத்துடன் பொருத்த சொல்லியிருக்காங்க. அகழ்வாராய்ச்சிக்கான இடங்களை அதன் மாவட்டத்துடன் பொருத்துக. கீழடி வந்து சிவகங்கை, கொற்கை வந்து தூத்துக்குடி, கங்கை கொண்ட சோழபுரம் வந்து அரியலூர், குறும்பன்மேடு வந்து தஞ்சாவூர். கீழடி வந்து சிவகங்கை, கொற்கை தூத்துக்குடி, கங்கை கொண்ட சோழபுரம் அரியலூர், குறும்பன்மேடு வந்து தஞ்சாவூர். நெக்ஸ்ட்டு, நாட்டிற்கு அணிகலனானவற்றை வள்ளுவர் எந்த வரிசையில் தந்துள்ளார்? ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பிணியின்மை, ரெண்டாவது செல்வம், மூணாவது வந்து பார்த்திங்கன்னா விளைவு, நாலாவது இன்பம், அஞ்சாவது ஏமம். ஃபஸ்ட்டு பிணியின்மை, நோய் இல்லாமல் இருக்கும். நாட்டிற்கு அணிகலனானவற்றை வள்ளுவர் எந்த வரிசையில் சொல்கிறாருன்னா நோய் இல்லாமல் இருக்கணும், அப்புறம் செல்வம், அதுக்கப்புறம் விளைவு, நாலாவது இன்பம், அஞ்சாவது ஏமம். அடுத்த கொஷின், ஒருவருக்கு சிறந்த அணிகலன்களாக இருப்பவை என வள்ளுவர் எவற்றை குறிப்பிடுகின்றார்னா பணிவும் இன் சொல்லும். ஒருவருக்கு சிறந்த அணிகலன்களாக இருப்பவை என வள்ளுவர் எவற்றை குறிப்பிடுகிறார்? பணிவும் இன் சொல்லும். நெக்ஸ்ட் கொஷின், சென்னை மாகாணத்தின் நீதி கட்சியிலிருந்து முதல் அமைச்சராக இருந்தவர் சுப்பராயலு. சென்னை மாகாணத்தின் நீதி கட்சியிலிருந்து முதல் அமைச்சராக இருந்தவர் சுப்பராயலு அவர்கள். சுப்பராயலு அவர்கள். நெக்ஸ்ட் கொஷின், கீழ் வருவனவற்றில் மாறுபாடான ஒன்றை கண்டுபிடி. நந்தனார் சரித்திர கீர்த்தனைகள், இது மட்டும் வந்து மாறுபட்டது. கட்டபொம்மன் கும்மி பாடல், கான் சாஹிப் சண்டை, கட்டபொம்மன் கூத்து, இது எல்லாமே ஒரு இனம். ஓகேங்களா? நந்தனார் சரித்திர கீர்த்தனை வந்து இதில் சம்மந்தப்படாத ஒன்று. நெக்ஸ்ட்டு, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல இவ்வுவமை உணர்த்தும் பொருள் பொறையுடைமை. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல இவ்வுவமை உணர்த்துவது பொறையுடைமை. ஓகேங்களா? அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. தம்மை அகழ்வாரை தாங்கும்னா நிலம் தன்னை தோண்டுபவரை பொறுத்து கொள்வது போல தம்மை இகழ்பவரையும் பொறுத்து கொள்வது வேண்டும் என்பதுதான் இந்த திருக்குறள். அது எதன் கீழே வருதுன்னா பொறையுடைமையின் கீழ் வருது. அடுத்து, தமிழின் முதல் சென்றியு தொகுப்பான ஒரு வண்டி சென்றியு என்னும் நூலின் ஆசிரியர் ஈரோடு தமிழன்பன். ஒரு வண்டி சென்றியு, தமிழின் முதல் சென்றியு தொகுப்பான ஒரு வண்டி சென்றியு என்னும் நூலின் ஆசிரியர் ஈரோடு தமிழன்பன். நெக்ஸ்ட் கொஷின், கிழக்கின் ட்ராய் என அழைக்கப்படுவது செஞ்சிக்கோட்டை. கிழக்கின் ட்ராய் என அழைக்கப்படுவது செஞ்சிக்கோட்டை. செஞ்சிக்கோட்டை, கிழக்கின் ட்ராய் செஞ்சிக்கோட்டை. அடுத்து, ஆற்றுதல் என்பது ஒன்று அளந்தவருக்கு உதவுதல், போற்றுதல் என்பது புணர்ந்தாரை பிரியாமை. அடுத்த வரிகள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்த வரிகள் என்பது பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல். பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல். ஆற்றுதல் என்பது ஒன்று அளந்தவருக்கு உதவுதல், போற்றுதல் என்பது புணர்ந்தாரை பிரியாமை. அடுத்த வரி வந்து பார்த்திங்கன்னா பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல்.
அடுத்து பின்வரும் நூல்களில் 17 மேற்கணக்கு வகையை சேர்ந்தது. 17 மேற்கணக்கு வகையை சேர்ந்தது திருமுருகாற்றுப்படை. 17 மேற்கணக்கில் வந்து திருமுருகாற்றுப்படை வரும். முதல்ல 17 கீழ்கணக்கு மேற்கணக்குன்னு ரெண்டு இருக்கும். ரெண்டுத்துலேயும் 18 18 நூல்கள் இருக்கும். திருக்குறள், நாலடியார், மூதுரை, அதுக்கப்புறமா வந்து இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 17 கீழ்கணக்கு நூல்களில் வரும். திருமுருகாற்று 17 மேற்கணக்குனா 8 தொகை நூலும் 10 பாட்டு நூலும், இந்த 18 நூல் தான் வந்து எதில் வரும் நமக்கு 17 மேற்கணக்கில் வரும். முக்கியமாக திருமுருகாற்றுப்படை பார்த்திங்கன்னா 10 பாட்டு நூலில் வரும். நெக்ஸ்ட்டு, சங்க காலத்தின் சமுதாயத்தில் நிலவி வந்த உடன்கட்டை ஏறும் வழக்கத்தை எடுத்து கூறுவது தொல்காப்பியம். சங்க காலத்தின் சமுதாயத்தில் நிலவி வந்த உடன்கட்டை ஏறும் வழக்கத்தை எடுத்து கூறுவது தொல்காப்பியம். நெக்ஸ்ட் கொஷின், மருது பாண்டியனின் தலைமையிடம் எதுனா சிறுவாயல். மருது பாண்டியன் தலைமையிடம் எதுனா சிறுவாயல். சிறுவாயல். நெக்ஸ்ட் கொஷின், வேலூர் கலகத்தை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்த இராணுவ தளபதி வந்து பார்த்திங்கன்னா ரோலோ கில்லஸ்பி. ரோலோ கில்லஸ்பி. வேலூர் கலகத்தை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்த இராணுவ தளபதி ரோலோ கில்லஸ்பி. நெக்ஸ்ட் கொஷின், பாவை பாடிய வாயால் கோவை பாடுக என இறைவன் யாரிடம் உரைத்தார்னா மாணிக்க வாசகர்கிட்ட. ஓகேங்களா? பாவை பாடிய வாயால் கோவை பாடுக என இறைவன் யாரிடம் உரைத்தார்? மாணிக்க வாசகரிடம். நெக்ஸ்ட் கொஷின், லிரிக் பாடல்கள் என்று எவ்வகை பாடல்களை குறிப்பிடுகின்றோம்? இது வந்து பார்த்திங்கன்னா தன்னுணர்ச்சி பாடல்கள். தன்னுணர்ச்சி பாடல்கள். லிரிக் பாடல்கள் என்று எவ்வகை பாடல்களை குறிப்பிடுகிறோம்? தன்னுணர்ச்சி பாடல்கள். நெக்ஸ்ட் கொஷின், அவர் முதல் இந்திய கவர்னர் ஜெனரலாக இருந்தவர். வங்காளத்தின் கவர்னராக பணியாற்றியவர். சென்னை மாகாணத்தின் முதலமைச்சராக 1937 ஆனார். மேற்கூறிய கூற்றுகள் யாரை விவரிக்கின்றதுனா ராஜாஜி அவர்களை. அவர் முதல் இந்திய கவர்னர் ஜெனரல், வங்காளத்தின் கவர்னராக பணியாற்றியிருக்கார். சென்னை மாகாணத்தின் முதலமைச்சராக 1937 ஆனவர் வந்து ராஜாஜி அவர்கள். நெக்ஸ்ட் கொஷின், பின்வரும் கூற்றுகளில் சுயமரியாதை இயக்கத்தை பற்றி சரியானது. சுயமரியாதை இயக்கம் சமூக சுதந்திரத்தின் மீதே அதிக ஈடுபாடு கொண்டிருந்தது. சுயமரியாதை இயக்கம் சமூக சுதந்திரத்தின் மீது அதிக ஈடுபாடு கொண்டிருந்தது. ஓகேங்களா? இன்றைக்கி ஒரு 50 கொஷின் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு ஒரு 50 கொஷின் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. TELEGRAM CHANNEL link டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கும். ஆட் ஆயிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தமிழ் TEST 11 வந்து இன்றைக்கி வரும். TEST அட்டன் பண்ணாதவங்க அட்டன் பண்ணி வச்சுருங்க. பேலன்ஸ் இருக்கிற டெஸ்ட்லாம் இன்றைக்கி TEST 11 வந்து அப்டேட் பண்ணிவிடுவோம். ஓகேங்களா? உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.